நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் வீட்டில் தென்னை மரம் இருக்கலாமா? பாருங்க, சில சினிமாவில் சில நாடகத்தில் அப்பா புள்ளைக்கு சண்டை நடக்கும் பொழுது, முன்ன போய் வளர்த்தனால இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, ஒரு தென்னை மரத்தாவது வளர்த்திருந்தா எனக்கு இளநீராவது கடிச்சிருக்கும் அப்படின்னெல்லாம் சாதாரணமாக சொல்லுவார்கள். இதெல்லாம் நம்ம கிராமத்துலலாம் கேட்கலாம். சில பங்களா ஏரியாவில், அவுட்டர் சென்னையில், சில கிராமத்துலேயும் எல்லா இடத்துலையும் ஒன்று ரெண்டு மரம் இருந்து கொண்டே இருக்கின்றது. இது நம்ம வளர்க்கலாமா, இருக்கலாமா, இதனால் ஏதாவது பிரச்சனை வருமா? பாருங்க, பிரச்சனை என்று சொல்ல மாட்டேன். ஆனால் இதில் சில சூக்ஷ்மங்கள்லாம் இருக்குது. குப்த சாஸ்திரம், அதாவது சில சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்லக்கூடாது, ஆனால் அதோடைய சூக்ஷ்மங்களை நான் நீங்கள் புரிஞ்சிக்கா புரிஞ்சிக்கொள்ள வேண்டும், அதுக்காகவே சொல்கிறேன். வீட்டுக்கு ஒரு காம்பவுண்டு தனியாக இருந்து ஒத்த தேங்காய் தென்னை மரம் இருக்கக்கூடாது. அது நம்ம வாரிசுடைய வாழ்க்கையே கெடுத்துடும். சில பேருக்கு வாரிசே இருக்காது. சில பேருக்கு சொல்கிறேன், வாரிசே இருக்காது, ஒரே ஒரு மரம் இருந்தால். சில பேருக்கு ஒரு மகனாக இருந்தால் அந்த மகனுடைய ஸ்பீடே இருக்காது. சில பேருக்கு பிரெயின் டேமேஜ் ஆகிற மாதிரியே இருக்கும். அதுவும் இந்த மரம் வீட்டுக்கு தென்கிழக்கில் இருந்தால், தென்கிழக்கில் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் மகனுடைய, மகள் சொல்ல மகன் சொல்கிறேன், இது சூக்ஷ்மம், அதனால் அப்படியே புரிஞ்சு கொள்ளுங்க. மகனுடைய மூளையே பாதிக்கும் ஒரே ஒரு மரமாக இருந்தால், அதுவும் தென்கிழக்கில் இருந்தால். ஜாதகத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாம் பல விஷயம்லாம் இருக்குது. ஆனால் சில வீட்டில் மென்டல் ரிட்டையர்டு சைல்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருக்கும். சில வீட்டில் ரெண்டு மரம் அல்லது நாலு மரம் தென்கிழக்கில் இருக்குது. சீக்கிரம் மருமகள் வராது, சீக்கிரம் திருமணம் ஆகாது, சீக்கிரம் மருமகள் வராது. வீட்டுக்கு தெற்கு திசை காலியாக இருக்கு. நான் பார்த்த லைவ் எல்லாமே சொல்கிறேன். வீட்டுக்கு தெற்கு திசை காலியாக இருக்குது, மேற்கு திசை காலியாக இருக்குது. அந்த மேற்கில் கண்டிப்பாக பெரு பெருசாக மரம் இருக்குது அப்படின்னா திருமண தடை இருக்குது. வீடு நீட்டாக இருக்குது, கிழக்குலேருந்து மேற்கு பெருசாக இருக்குது, மத்திய பகுதியில் ஒரு வாசல் இருக்குது, சன்லைட் வருகிறது, அங்கே வந்து டாய்லெட் பாத்ரூம் இருக்குது, அங்கே ஒரு நாலு மரம் இருக்குது. திருமணம் பிரச்சனை இருக்கும், திருமண பிரச்சனை இருக்கும். இந்த கிராமத்தில் விவசாய லேண்டில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த விவசாயத்துக்குள்ளே ஒரு வீடை கட்டி விட்டுடுவாங்க. அந்த காம்பவுண்டில் எல்லாமே இந்த மரம் இருக்கும். அதனால் இந்த தென்னை மரத்தினால சில பிரச்சனைகள் இருக்குது. இது சூக்ஷ்மம், அதனால் சூக்ஷ்மமாகவே சொல்கிறேன். என்ன செய்யலாம்? ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிட்டிக்குள்ளே வந்துடலாம். இப்போல்லாம் ஃப்ளாட்டில் வாழ்கிறத ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் ஃப்ளாட் சிஸ்டத்தில் வாழும்போது உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஃப்ளாட்டுடைய காம்பவுண்ட் வாலில் எந்த திசையில் இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் வாழ்கிற ஃப்ளாட்டுக்கு தென்கிழக்கில், உங்கள் வாழ்கிற ஃப்ளாட்டுக்கு தென்கிழக்கில் சிங்கிள் மரம் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் மகனுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. சிங்கிள் சிங்கிள் பில்டிங்காக இருக்குது, இண்டிபெண்ட் ஹவுஸ் இருக்குது, காம்பவுண்ட் வால் இருக்குது. வீட்டுக்கு வடகிழக்கில் தென்னை மரம் இருக்கக்கூடாது. சிங்கிள் வடகிழக்கில் இருக்கக்கூடாது. வீட்டில் பெண்கள் அதிகமாகிவிடும், ஆண் வாரிசு இருக்காது. எங்கே வைக்கலாம், எங்கே வைக்கக்கூடாது பாருங்கள். நீங்கள் இதை அஞ்சு ஆறு பத்து ஏழு பதினொன்று பதிமூணு பதினஞ்சு இந்த கவுண்டில் நீங்கள் வைக்கலாம். எங்கே வைக்கலாம்? தெற்கில் வைக்கலாம், மேற்கில் வைக்கலாம், வடமேற்கில் வைக்கலாம். வடகிழக்கில் வைக்கக்கூடாது, கிழக்கில் வைக்கக்கூடாது, தென்கிழக்கில் ஒத்த மரம் இருக்கக்கூடாது. வீட்டுக்கு பிரதான வாசல் உச்ச வாசலாக இருந்தால் தெற்கு திசையில் நீங்கள் எவ்வளோ மரம் வேணாலும் வைக்கலாம், நல்ல வாசல் இருந்தால். வீட்டுக்கு தென்கிழக்கில் சிங்கலாக இருக்கக்கூடாது. இந்த மரத்தினால் கிரகத்துடைய தாக்கங்கள் இருக்காது. செவ்வாய் சனியின் தாக்கம் இருக்கும். அதனால் இது தென்கிழக்கில் இருக்கக்கூடாது. சந்தோஷமாக வாழ்றதுக்காக கிழக்கு திசையில் தென்னை மரம் இல்லாமல் இருந்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.